திருவள்ளூர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். சுகாதாரத்தையும் சுற்றுச்சூழலையும் நிலத்தடி நீரையும் சீரழிக்கும் ஆதர்ஷ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி கண்டும் காணாத பொன்னேரி நகராட்சி திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் கொள்ளுமா? திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட ஒன்பதாவது வார்டில் ஆதர்ஷ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் பின்புறம் ஆரணி ஆற்றங்கரை உள்ள நிலையில் அவற்றின் கரையோரமாக சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. ஆரணி ஆற்றங்கரை ஓரமாக சுற்றுச்சூழலையும் சுகாதாரத்தையும் நிலத்தடி நீரை மாசுபடுத்தும் வகையில் கழிவுகள் மற்றும் கழிவு நீரையும் குப்பைகளையும் அப்பள்ளி நிர்வாகம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெளியேற்றி வருகின்றது. இது குறித்து பலமுறை பொன்னேரி நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் பத்திரிகை மூலம் செய்தி வெளியிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதிவாசிகள் நகராட்சியின் மீது மிகுந்த கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆதர்ஷ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு பின்புறம் நகராட்சி உள்ளதா, அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் கொடுப்பது ஏன் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கும் சமூக ஆர்வலர்கள் இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பொதுமக்கள் ஒன்று கூடி பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று சமூக ஆர்வலர்களும் அப்பகுதி மக்களும் கூறுகின்றனர். இவற்றை மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீதும் தனியார் பள்ளி மீதும் நடவடிக்கை எடுக்குமா என்ற கேள்வியும் எழுப்புகின்றனர்.